சற்று முன் திமுகவில் இணைந்தார் rajendra balaji. ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது சட்டமன்ற தேர்தல் பணிகளுக்காக நியமிக்கப்பட்ட அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்களை எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார். அந்த வகையில் பூத் கமிட்டியில் குளறுபடி இருந்தால் நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உட்கட்சி பூசல்கள் கூடாது என்றும் அறிவுறுத்தினார் எடப்பாடி. அதேபோல் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. இதனையடுத்துதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். அதேபோல் சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி அமையும் என கூறி வருகிறார். இந்த நிலையில்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் பணிகளுக்கான அதிமுக தலைமையால் 82 மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளர்கள் கடத்தி சில நாட்களுக்கு முன்னர் நியமிக்கப்பட்டனர். இவர்களுடன் காணொலி காட்சி மூலமாக எடப்பாடி பழனிசாமி சென்னையில் உள்ள அதிமுக தலைமை கழக அலுவலகத்திலிருந்து கூட்டத்தை நடத்தினார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி எப்போதும் இல்லாத அளவுக்கு நிர்வாகிகளை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினார். மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு, பூத் கமிட்டி ஆகியவற்றில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். பெண்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும். மேலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து ஆய்வு செய்வேன். பூத் கமிட்டியில் குழப்பங்கள் குளறுபடிகள் இருந்தால் சீனியர் சூனியர் என்றோ பார்க்க மாட்டேன், நடவடிக்கை எடுப்பேன் என எச்சரித்தார். அம்மா இருந்தபோது நமது கட்சியை இராணுவ கட்டுப்பாட்டோடு வைத்திருந்தார். ஆனால் இப்போது அந்த கட்டுப்பாட்டில் தளர்வு ஏற்பட்டிருக்கிறது. உட்கட்சியில் கோஷ்டி பூதல்கள் அதிகரித்து கொண்டு வருகின்றன. உட்கட்சி விவகாரம் குறித்து பொதுவெளியில் பேசக்கூடாது. தனிப்பட்ட பிரச்சனைகளை மனதில் வைத்து தேர்தல் பணிகளில் சுணக்கம் காட்டாமல் ஒற்றுமையாக இருந்தால் தேர்தல் பணிகள் செய்ய வேண்டும். இனி இது போன்ற தவறு செய்தால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என மறைமுகமாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார். இதற்கு முக்கிய காரணம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விருதுநகரில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் மாப்பா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்க வந்த நிர்வாகியை மேடையிலேயே rajendra balaji கன்னத்தில் அறைந்தார். அது மட்டுமில்லாமல் rajendra balaji அதிமுகவில் நான் ஒரு குறுநில மன்னர்தான், நான் வெற்றிக்கு வந்தாலும் தோல்வி வந்தாலும் அதிமுக இயக்கத்தில் தான் இருப்பேன், கட்சியை காட்டி கொடுத்தவர் மாப்பா பாண்டியராஜன். அதேபோல் நீ ஏங்குடவா போட்டி போடுகிறாய், இயக்கத்தை காட்டி கொடுத்து விட்டு ஓடியவன் நீ, ஒரு வழக்கு வந்தால் நீ கட்சியை விட்டு ஓடி போயிடுவாய், என் மீது எத்தனை எத்தனை வழக்கு போட்டு மிரட்டினாலும் எடப்பாடியார் பக்கம்தான் நிற்பேன் என பேசியிருந்தார் rajendra balaji. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் புகார் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ராஜேந்திர பாலாஜியால் அதிமுகவில் உட்கட்சி மோதல் நீடித்து வருகிறது. இதனால் ராஜேந்திர பாலாஜியை கட்சியை விட்டு நீக்கிவிடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட rajendra balaji இந்த அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து திமுகவில் rajendra balaji விரைவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக திமுக மூத்த அமைச்சர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.